திமுகவின் அண்டா செந்தில்வேல் அவர்களுக்கு நேரலையில் வாங்கிய அந்த அடி குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம விவாதிக்க இருக்கோம். தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை பற்றி அவதூறு பேசுவதும் திமுகவிற்கு சொம்படிப்பது கிடையாது, திமுகவிற்கு அண்டாவாகவே மாறி நிற்பதுன்னு சொல்லிட்டு பல வேலைகளை வந்து மாறு வேஷத்தில் செய்கிற மாதிரி பத்திரிகையாளருங்கிற போர்வையில் தொடர்ச்சியாக இந்த செந்தில்வேல் அவர்கள் செய்து வருகிறார். அவர் சமீபத்தில் கலந்து கொண்ட ஒரு விவாத நிகழ்ச்சியில திமுக சார்ந்த கேள்விகளை முன்வைக்கும் போது அதற்கு பதில் சொல்லாமல் எப்பொழுதும் போல மடைமாற்றக்கூடிய வேலையில பார்க்கும்போது அங்கே இருந்த ஒரு பாஜக பிரமுகர் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக உங்களுக்கு திமுகவை பிடித்திருக்கிறது அல்லது நீங்கள் திமுக அபிமானி என்றால் போய் முரசொலியில போய் சேர்ந்துக்கங்க, உங்களுடைய வாழ்வாதாரத்தை அங்கே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லும்போது பட்டுன்னு கோவப்பட்ட நம்மளுடைய திமுக அண்டா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கூட கலைஞர் டிவிக்கு வரலாம் அப்படின்னும் போது அந்த இடமே எங்களுக்கு வேணாம்னு சொல்லி ஒதுக்கிட்டு நாங்கள் இங்கே வந்திருக்கோம், மறுபடியும் எங்களை போய் அங்கே ஏன் இருக்க சொல்கிறீங்க, இருக்கிற நீங்கள் இருந்துக்கங்கிற மாதிரி ஒரு நேரலை விவாத நிகழ்ச்சியில் பத்திரிகையாளருங்கிற போர்வையில் இருக்கிற வெளிப்படையாக அம்பலப்படுத்தியிருக்காங்க. ஆனால் இதுதான் முதல் முறையாக நடந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை விமர்சித்து வர இவருக்கு நேரலை விவாதங்களில் பல இடங்கள்ல, அது மட்டும் கிடையாது சமூக ஊடகங்கள் வரை இந்த செந்தில்வேல் யார், அவர் எப்படி ஒரு ஒரு கட்டத்தில் அவர் வந்து வேலையை விட்டு அவரை அனுப்பக்கூடிய ஒரு சூழல் வரும்போது அவரோட கைகோர்த்து நின்றது நாம் தமிழர் கட்சி உறவுகள். அதில் இடும்பவனம் கார்த்தி அவர்கள் அவர் பேச்சுக்காக நம்ம நிறைய சில்லறைகள்லாம் செதற விட்டுருந்தோம். குரலற்றவர்களின் குரலாக ஒழிப்பேன் அப்படி எல்லாம் பேசினவர் இப்போ முழுக்க முழுக்க தமிழ் தேசியத்தில் ஒரு சில பிரச்சனைகள் இருக்குன்னா பேசினா பரவாயில்ல, திமுகவிற்கு சொம்பில்லாமல் அண்டாவாக இருப்பேன் மேடையில் பேசுகிற அளவுக்கு இருக்காருன்னும் போது அவருடைய யோக்கியதை என்ன அப்படிங்கிறத கிழித்து தொங்க விட்டுருக்காரு அப்படின்னு தான் நம்ம பதிவு பண்ணி ஆகணும். ஏன்னா ஒரு மேடை இரு மேடை கிடையாது, அனைத்து விவாத மேடைகளிலுமே பத்திரிகையாளருங்கிற போர்வையில் வரக்கூடியவர்களை எப்பொழுது நம்ம வந்து தோலுரித்து காட்டுகிறோமோ, அதாவது திமுக சொம்புகளையும் அண்டாக்களையும் எப்படி நம்ம வந்து தட்டி உடச்சி விடுறோமோ அதை பொறுத்து தான் மக்களுக்கு தெளிவு பிறக்கும் அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக நம்ம தெரிவிச்சுக்கிறோம்.